சீறி வருவே, குலவிளக்காய் நீயும் வருவே, அம்மா குலம் காக்க காளி வருவே, குலவிளக்காய் நீயும் வருவே, அம்மா குலம் காக்க காளி வருவே. அங்காள ஈஸ்வரி ஆவேசக்காரினி ஆடி வருவே மருள் ஆடி வருவே, ஆடி வருவே மருள் ஆடி வருவே. ஐந்து தலை நாக குடை தாங்கி வருவே, அட அன்னரதம் சிம்மரதம் அமர்ந்து வருவே, நட்ட நடு சாமத்தில ஆடி வருவே, அண்ணி நட்டு வச்ச சூளமேந்தி காளி வருவே, அந்த சுடலை வனம் தேடி வருவே, அம்மா சுடு சாம்பல் வாரி தருவே, சுடலை வனம் தேடி வருவே, அம்மா சுடு சாம்பல் வாரி தருவே.